ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய மாதத்தை காணும் கிருபை ஆண்டவருக்கு தந்தார். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். ஆண்டவர் இந்த மாதம் முழுவதும் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் திருச்சபை அனைத்தையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக என்று வாழ்த்துகிறேன். வந்திருக்கிறவங்களுடைய யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒளியின் ஆண்டு என்று நாம் தியானித்து வருகிறோம். யோவான் எழுதின சுவிசேஷத்தில் முதலாம் அதிகாரத்தில் இருந்து நாம் வாசிக்கிற ஒரு காரியம் என்ன என்றால், நாம் இந்த உலகத்தில் ஒளி உள்ளவர்களாய் வாழ வேண்டும். ஒன்பதாம் வசனம், உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு என்று அறிந்திருக்கிறோம். கடவுள் இந்த உலகத்தில் தன்னை தண்ணீர், கன்மலை என்று பல ஓமானங்களின் மூலமாய் வெளிப்படுத்துகிறார். இங்கே ஒளி என்று வெளிப்படுத்துகிறார். ஒளி என்று வெளிப்படுத்துகிறார். இந்த ஒளி எதற்காக என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்பட்டிருக்கிறோம் இந்த காலையில். ஒருவேளை இந்த உலகத்தில் நாம் கடந்து போகிற பாதை பரலோகம் வரைக்கும் நமக்கு என்னன்னே தெரியாது. பைபிளில் சொல்லியிருக்கு, நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதே, நாளை என்ன நடக்கும் என்று உனக்கு தெரியாது. நாளை தினத்தை குறித்து நம்ம கவலைப்படலாம், ஆனால் நாளை காலையிலே நம்ம இந்த உலகத்தில் வாழுவோமாங்கிறது நம்ம கையில் கிடையாது. அது யார் கையில் தான் இருக்குது? ஆண்டவர் கையில் தான் இருக்குது. அப்போது வரும் நாட்களை குறித்து நாம் பதறுகிறோம், கவலை அடைகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம். இன்றைக்கி நிறைய பேருக்கு கவலையே வரும் காலத்தை குறித்து தான் அதிக கவலைப்படுகிறோம். இந்த வரும் நாட்கள் கவலைகளை குறித்து நாம் இந்த உலகத்தில் எவ்வளவு கவலைப்பட்டாலும் அது நம்முடைய சரீரத்தை பாதிக்குமே தவிர நம்முடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொண்டு வராது என்பதுதான் முக்கியமான ஒரு அடையாளம். ஒருவேளை காலங்கள் அவர் கைகளிலே இருக்கிறது. சங்கீதம் முப்பத்தொன்று பதினைந்தில் வாசிக்கிறோம், காலங்கள் என்பது இயேசு கிறிஸ்துவின் கையில் இருக்கிறது, நம் கையில் கிடையாது. அப்போ இந்த காலத்தை கையில் வைத்திருக்கிறவர் இந்த உலகத்தில் நமக்கு எப்படி இருக்கிறார்? ஒருவேளை சங்கீதம் இருபத்தி மூணுல வாசிக்கிறோம், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்க்கிறார். புல் எங்க இருக்குன்னு ஆட்டுக்கு தெரியுமா? கொஞ்சம் யோசிக்கணும். ஒன்றாம் தேதி காலையில் புல் எங்க இருக்குன்னு ஆட்டுக்கு தெரியுமா? தெரியுமா தெரியாதா? தெரியாது. புல் எங்க இருக்குன்னு ஆட்டுக்கு தெரியாது. புல் போன பிறகுதான் ஆடு பார்க்கும், இவ்வளோ புல் இருக்குன்னு என்ன செய்யும், சாப்பிட ஆரம்பிக்கும். புல் எங்கே இருக்குன்னு ஆண்டவர் ஆட்டுக்கு தெரியவே தெரியாது. அது மாதிரி நல்ல தண்ணி எங்கே இருக்குன்னு எதுக்கு தெரியாது? ஆட்டுக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் இந்த உலகத்தில் மனிதனை எப்படி தான் நடத்துகிறார்? புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் அப்படின்னு தான் சொல்கிறார். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில் இந்த உலகத்தில் நம்முடைய தேவைகளை அறிந்தவர் ஆண்டவர். இப்போ நீங்கள் யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துக்கு வாங்க. நான் இன்னைக்கு அதிகமாக ஜெபிக்கும் போது எனக்குள்ள ஆண்டவர் உணர்த்தின காரியம் பன்னிரெண்டாம் வசனத்தை ஒருத்தர் வாசிங்க.
நான் உலகத்திற்கு ஒளியாய் இருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான். இந்த இடத்துல வர்ற வார்த்தையில் எனக்கு எனக்கு ரொம்ப தொட்டது ஜீவ வார்த்தை, ஜீவன். ஜீவ ஒளி அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? என்னை விட்டு பிரியாத ஒளி. என்னையும் கிறிஸ்துவையும் பிரிக்கவே முடியாது. அந்த அர்த்தத்தில் தான் இது எழுதியிருக்கு. என்னையும் கிறிஸ்துவையும் பிரிக்க முடியாதவர் அவர் எனக்குள்ளே இருக்கிறார். எப்படி இருக்கிறார்? ஒளியாக இருக்கிறார். எனக்குள்ளே எப்படி இருக்கிறார்? ஒளியாக இருக்கிறார். ஒளியாக இருக்கிறார். புரியுதா? அவர் என்னை மேய்க்கிற இடமானது புல்லுள்ள இடம், அமர்ந்த தண்ணி. நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லி செய்திக்குள்ளே நுழைய விரும்புகிறேன். நான் யூத் ஃபார் கிரைஸ்டில் பணி செய்கிறேன். ட்ரைனிங், டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூல் முடித்து விட்டு ஒரு நாள் காலையில் சாயர்புரம் போப்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் போய் கிளாஸ் நடத்தணும். நான் அன்றைக்கி என்னுடைய பஸ்ஸில் ஏறுறேன். வண்டிக்குள்ளே இருந்த எல்லா டீச்சர்ஸும், டேய் நேற்று நீ இன்டர்வியூக்கு போகலையாங்காங்க. என்னன்னு கேட்டேன். நேற்று காலையில் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் செகண்ட் கிரேடு ட்ரைனிங்க்கு இன்டர்வியூக்கு போன எல்லாருக்கும் வேலை கொடுத்துட்டாங்க யூனியன் ஸ்கூலில். நீ செகண்ட் கிரேடை தானே முடிச்சிருக்க, பைபிளை தூக்கிட்டு பிரசங்கம் பண்ணிட்டு அலையிற, அப்போ ஊழியத்துக்கு தான் போக போறியான்னு கேட்குறாங்க. நிறைய பேர் உட்காந்துருக்காங்க, அத்தனை பேர் டீச்சர்ஸ். அந்த லைன் பஸ் காலையில் எங்களுக்கு போவோம். நான் வந்து அதுக்கு முந்தின நாள் புதிய முத்தூருக்கு கிளாஸுக்கு போயிட்டேன், பேப்பர் படிக்கலை. அதனால் எனக்கு ரொம்ப துக்கமாயிட்டு நேரு சேப்பலில் போய் கதவை அவ்வளத்தையும் பூட்டிட்டு ஓன்னு அழ ஆரம்பித்தேன். ஆண்டவரே, என் வாழ்க்கையை நீர் அழிச்சிட்டேரு, என் வருங்காலத்தை நீர் காலி பண்ணிட்டேரு, நீர் கடவுள்னா எனக்கு பேப்பர் வாசிக்க சொல்லியிருக்கணும், உம்மை ஊழியத்துக்கு தானே போனேன், நான் புதிய முத்தூரில் தானே இருந்தேன், நீ என்கிட்ட சொல்லியிருந்தா போயாத அட்டன் பண்ணியிருப்பேன்ட்டு உருண்டு அழ ஆரம்பிக்கிறேன். ஏன்னா என்னால் தாங்க முடியல, கதறேன் கிடந்து. நான் அழுது கதறது சத்தம். ஆண்டவர் என்னோடு பேச ஆரம்பித்தார். அப்படியே தற்சுரூபமாக அந்த சேப்பலுக்குள்ளே இறங்கி வந்தார். வந்து என் அண்டை வந்து நின்றுக்கிட்டு மகனே என்று சொன்னார். சொல்லிவிட்டு இருபத்தி மூணாம் சங்கீதத்தை வாசி என்று என்னை பார்த்து சொன்னார். நான் அவரை பார்த்து சொன்னேன், நீர் இப்படி வருவீர், ஒரு வசனம் சொல்லுவீர், போய் விடுவீர். நேற்று எங்கே போனீர் அப்படின்னு நான் அழுகுறேன். நீ இந்த வசனத்தை வாசித்தாயானால் நான் உன்னோடு பேசுவேன் என்றார். எனக்கு பாராம தெரியும்னு சொல்லிட்டு மறுபடியும் முழங்கால நின்று கதறி அழுதுகிட்டு நான் சத்தம் போட்டு சொல்கிறேன், கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டை கொண்டு போய் விடுகிறார். இந்த சத்தத்தை சொன்ன உடனே என் தலைமுடியை ஒருத்தன் பிடிச்சு என்னை தூக்கி ஒரு வா மத்திய வானத்தில் விடுறான். நான் அப்படியே நிற்கிறேன், நான் அப்படியே கீழே விழுந்து கிடக்கிறேன்.
அந்த வானத்தில் நிற்கும்போது ஒரு மேய்ப்பர் கையில் ஒரு கோலையும் தடியும் வச்சுட்டு அப்படியே நடந்து போகிறார். ஆடுகள்லாம் பின்னால் போகுது. நான் மேலே நின்று பார்த்துட்டே இருக்கிறேன். அந்த மேய்ப்பனை கூப்பிடுறேன், ஹலோ மேய்ப்பரே, இவ்வளோ புல்லு கிடக்குல்ல, ஏன் இங்கே நின்று மேய்க்க வேண்டியதானே, அங்கே ஏன் போறீரு, நல்லா உற்று கவனி அப்படின்னு சொன்னார். பார்க்குறேன், ஒரு புல் இதில் இருக்குது, ஒரு புல் அதில் இருக்குது, ஒரு புல் அதில் இருக்குது, உள்ள பூரா அசிங்கமாக முள்ளாக கிடக்குது. உனக்கு இந்த இடம் வேணுமா அப்படின்னு கேட்டார். வேண்டாம் அப்படின்னு. அவர் அப்படியே போய்கொண்டே இருக்கிறார். ஒரு அருமையான மலைப்பாங்கான இடம், புல் நெருக்கமாக இருக்குது, அழகான ஒரு ஓடை ஓடுது. அதில் தன்னுடைய கோலை கீழே போட்டார், தடி எடுத்தார், வலது கையில் மாற்றினார், ஆட்டை சுற்றி கொண்டே வந்தார். என்னை பார்த்து கேட்டார், உனக்கு எந்த இடம் வேணும் என்று கேட்டார். நான் சொன்னேன், இந்த இடம் வேணும். எவ்வளோ தூரம் நடந்திருக்கேன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்டார். என்னுடைய ஊழியத்தை நிறைவேற்று என்று கடந்து போய்விட்டார். ஆண்டவர் யார்? ஆண்டவர் யார்? ஒளி. எப்படி ஒளியாயிருக்கிறார்? கலங்கி நிற்கிறோம், வேலை போய்விட்டது, பிள்ளையினுடைய வாழ்வில் எதிர்பார்த்த மதிப்பெண் இல்லையே, நான் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நல்ல கல்லூரி கிடைக்கவில்லையே, அல்லது என்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த பணம் இல்லையே, என்னுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த அளவுக்கு உயர்வுக்கு வழி இல்லையே என்று கலங்குகிறோம், கலங்குகிறோம். யோவான் பதினாலு ஒன்றிலே சொன்னால், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள். ஆண்டவர் என்ன கற்றுக் கொடுக்கிறார்? கலங்காதே, கலங்காதே. ஏன் கலக்கம் வந்துதான் ஆக வேண்டும்? இன்னைக்கு இந்த யோவான் எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை ஏன் வந்துச்சு அப்படிங்கிறத நான் இதை படிச்சு பார்த்தேன். நீங்க அந்த அந்த சம்பவத்தை அழகாக எழுதி வச்சிருக்கிறார். எட்டாம் அதிகாரம் ஒன்னுல இருந்து பன்னெண்டு பதினோரு வசனம் ஒரு சம்பவம் இருக்கு. என்னது? அங்க ஒரு கூட்டம் இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்தை குற்றப்படுத்துறதுக்கு அலைகிறாங்க. அவர் தான் உலகத்துல ஒளி. அவர் என்ன எனக்கு நேர் டார்ச் அடிச்சாருன்னா என் கதையே நாறிடும். ஆனா அவரையே குற்றப்படுத்துறதுக்கு ஒரு கூட்டம் காத்திருக்கு, ஒரு கூட்டம் பெரும் கூட்டம் காத்திருக்கு, இவரை குற்றப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அதனால என்ன பண்றாங்க? ஒரு தவறா நடக்கிற ஒரு பெண்ணை தேடி கண்டுபிடிக்காங்க. அதுக்கு ஒரு விளக்கம் எழுதியிருக்கு. அந்த பெண்ணோட தவறு பண்ணதுமே அந்த அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு மனிதன் தானா, அவனை போய் தவறு பண்ண வச்சு கையோட பிடிச்சு கொண்டு அவர் முன்னால் விட்டுட்டு சொல்றாங்க, இந்த அம்மா என்ன பண்ணா? விபச்சாரம் பண்ணா. அதுக்கு எங்கே விளக்கம் இருக்குன்னா லேவியராகம இருபதாம் அதிகாரம் பத்தாம் வசனமும் உபாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் பன்னெண்டுலேருந்து இருபத்தி நாலு வசனத்துல இதுக்கு விளக்கம் இருக்கு. ஒரு மனு ஒரு மனுஷி கையை பயமாக பிடிக்கப்பட்டா கல்லறிந்து கொல்லணும்னு இருக்கு. இப்போ நியாயப்பிரமாணத்தை கையில் எடுத்துக்கிட்டு இயேசு கிறிஸ்து முன்னால் வந்து அந்த பெண்ணை விட்டுட்டு, ஐயா நாங்கள் வந்து இவளை கல்லறிந்து கொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இந்த நடந்த சம்பவத்தை வச்சுட்டு மக்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்ன தெரியுமா? நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். என்னது ஒளியாயிருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? மூணு காரியம் அது உள்ள அடங்கியிருக்கு, நம்ம வாழ்க்கைக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதலாவது, தன்னுக்குள் பாவம் செய்தவனை காப்பாற்றுகிறார்கள். நீங்கள் அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒளியாயிருக்கிறேங்கிறதுக்கு என்ன சொல்றாருன்னா, விபச்சாரம் பண்ணுறேன்னா எத்தனை பேர் வேணும்? என்ன பேசவே மாட்டேங்கிங்க. இங்கே தப்பு பண்ணா எத்தனை பேர் வேணும்? ரெண்டு பேர் வேணும். இங்கே எத்தனை பேர் தான் பிடிச்சி கொண்டு விட்டுருக்கு சொல்லுங்க? பைபிளை கொஞ்சம் ஆழமாக படித்தா சந்தோஷமா இருக்கும். இங்கே எத்தனை பேர் தான் பிடிச்சு கொண்டு விட்டுருக்கு? ஒரு நபரை தான் பிடிச்சு கொண்டு விட்டுருக்கு. இன்னொரு நபர் எங்க? இன்னொரு நபர் எங்க? அது அவங்க ஆளு. புரிஞ்சுட்டா? இன்னொரு நபர் ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா? இன்னொரு நபர் ஆண்டவருக்கு தெரியுமா தெரியாதா? தெரியும். அவர் ஒளிங்கிற வருஷத்துக்கு என்ன சொல்றாரு? எனக்கு மறைவானது ஒண்ணுமில்லை. கல்லறியணுமா? என்ன சொன்னாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்களா? அவர் பாசுங்க ஆறாம் வசனத்தை ஒருத்தர் படிங்க பார்க்கலாம்.
அவரை குற்றம் சொல்லுகிறவர்களான காரணமில்லாத பொருட்டு அவரை சோதிக்கும்படி இப்படிச் சொன்னார்கள்.
ம்.
இயேசுவோ குனிந்து விரலினால் தரையிலே எழுதினார்.
என்னது? பேசல பேசல, எழுதினார். என்ன எழுதியிருப்பாரு? கொஞ்சம் கற்பனை பண்ணுங்க. என்ன எழுதியிருப்பாரு? எப்பா இந்த அம்மா கூட தப்பு பண்ணது இவன் தானே? நிசப்தம். இந்த ஆளுக்கு எப்படிடா தெரியும்? இந்த ஆளுக்கு எப்படிடா தெரியும்? யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம். யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வாசிங்க பார்க்கலாம்.
அப்படியிருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால்
அப்படி இருந்தும் இயேசு எல்லாரையும் அறிந்திருந்தபடியால்,
அவரை நம்பி இணங்கவில்லை.
என்னது? நான் போய் ஒருத்தனை குற்றம் சொல்றேன்னா இயேசு கிறிஸ்து முன்னால அவர் எல்லாரையும் அறிந்திருக்கிறார். அதனால ஒரு ஜெபக்குமார் ஐயர் போய் ஒரு ஜெபம் பண்ணும்போது ஒருத்தனை குற்றப்படுத்தி சொன்னா அவர் என்னை நம்பி இணங்குவதில்லை, என் ஜெபத்துக்கு ஆமேன் அவர் சொல்லுவதில்லை, என் ஜெபத்தை கேட்பாரே தவிர ஏற்றுக்கொள்ள மாட்டார். கேட்பார், ஏற்றுக்கொள்ள மாட்டார். அடுத்த வசனம்,
மனுஷனுக்குள்ளிருப்பதை அவர் அறிந்திருந்த
மனுஷனுக்குள் இருப்பதை அவர் அறிந்திருக்கிறபடியால் மனுஷனை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
மனுஷனை குறித்து ஒருவரும் அவருக்கு சாட்சி கொடுக்க
இப்ப இந்த அம்மாவை குறித்து இவங்க என்ன சொல்றாங்க?
இந்த அம்மாவை குறித்து என்ன சொல்றாங்க? நடத்த கெட்டவா. ரைட். கல்லெல்லாம் கையில வச்சிருக்காங்க. இப்ப குனிஞ்சி தரையில எழுத ஆரம்பிச்சாரு. என்னாச்சு? அடுத்து அவங்க சும்மா விடல. ஏழாம் வசனத்தை வாசிங்க.
இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, நான் செய்யும்படி
ஏழாம் வசனம், யோவான் எட்டு ஏழு.
அவர்கள் ஓயாமல் அவரை கேட்டுக்கொண்டிருக்கையில் அவர் நிமிர்ந்து பார்த்து,
நல்லா பார்த்துக்கோங்க. இப்ப அவர் எழுதி கொண்டே இருக்கிறாரு. இவங்க உற்று கவனிச்சாங்களான்னு எனக்கு தெரியல. முன்ன இருக்கிறவனு கவனிச்சிருப்பா, பின்னால் உள்ளவன் கவனிச்சிருக்க மாட்டான். இப்போ ஓயாமல்ங்கிற வார்த்தை வந்துட்டு, ஏய் அவட்ட கேளியா, இந்த பொம்பளை என்ன செய்யணும்னு சொல்லு, சீக்கிரம் முடிவு கட்டு அப்படின்னு ஆண்டவர்கிட்ட சண்டை போடுறாங்க. இவங்களுக்கு இன்னும் தெரியல, அவருக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு. அவர் எழுதிக்கிட்டு இருக்கிறத புரிய தெரியல. என்ன சொல்றாரு? நிமிர்ந்து பார்த்து,
உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது இவள் மேல் முதலாவது கல்லெறியக்கடவன்.
அதான் அடி. உங்களில் பாவம் இல்லாதவன். இங்க யாரு அந்த அம்மா கூட தப்பானான்னு எனக்கு தெளிவா தெரியும். வேற யாரெல்லாம் நீ தப்பு பண்ணிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும். உன் கதை பூரா எனக்கு தெரியும். உங்களில் இந்த மாதிரி பாவமே செய்யாதவன் கல்லை கொண்டு எறி அப்படின்னாரு. அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவர் மறுபடியும்
அவர் மறுபடியும் குனிந்து, சொல்லுங்க, மறுபடியும் குனிஞ்சு எழுத ஆரம்பிச்சிட்டாரு.
தரையிலே எழுதினார்.
இப்போ எல்லாரும் பார்த்தாங்க, மனசாட்சி வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அதை அவர்கள் கேட்டு தங்கள் மனசாட்சியினால் கடிந்து கொள்ளப்பட்டு. மனசாட்சி எப்படி இருக்கணும் தெரியுமா? ஷார்ப்பா இருக்கணும். ஆண்டவர் ஒளியா இருக்கிறார். எதையும் அவர்கிட்ட மறைக்க முடியாது, எதையும் மறைக்க முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் உண்மையும் உத்தமமும் நேர்மையும் வெளியே வந்து தான் தீரும். நம்ம நினைச்சிருக்கோம் இந்த உலகத்துல நம்ம நிறையாத்த மறைச்சிட்டு போயிடலான்னு. நான் ஒரு காரியத்தை மட்டும் சொல்லுகிறேன், தன் பாவங்களை மறைக்கிறவன், சத்தம் போட்டு சொல்லுங்க, இந்த உலகத்துல நீங்க மறைக்க கூடாதது ஆண்டவர்கிட்ட எது தெரியுமா? நீங்க செய்த பாவம். மறைக்க கூடாதது பாவம். ஏன்? பாவம் என்ன செய்யும்? ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது ஒன்று ரெண்டு, எரேமியா ஐந்து இருபத்தி ஐந்து என்ன சொல்லுகிறது? ரட்சிக்க கூடாதபடி கர்த்தருடைய கரம் குறுகவில்லை, கேட்க கூடாதபடி அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. உங்கள் அக்கிரமங்களும் பாவங்களுமே இவைகளை உங்களுக்கும் ஆண்டவருக்கும் பிரிவினை உண்டாக்கி விடுகிறது. உன் மனசாட்சியை வேலை செய்ய விடாமல் மாற்றிவிடும்.
உன் மனசாட்சி வேலையே செய்யாது. தேவ பிரசன்னம், தேவ ஒளி உங்கள் மேல் விழாவிட்டால், ஒளி என் மேல் விழாவிட்டால் என் மனசாட்சி வேலை செய்யாமல் மாறிவிடும். என் மனசாட்சி வேலை செய்யாமல் மாறிவிட்டால், நீதிமொழிகள் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்தவன் சகாயமின்றி சடுதியிலே சடுதியான அழிவை சந்திக்க வேண்டிய நிலைமை வரும். பிரிவினை வரவே கூடாது. சபை எதற்கு? சபை எதற்கு? ஆலயம் எதற்கு? வேதம் எதற்கு? அதுக்கு தான் நான் உங்களுக்கு நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தை வாசிக்க சொன்னேன். இது எப்படி நான் என்னுடைய வாழ்க்கையில இந்த ஒளியை, ஒளியில நிலை கொண்டிருக்க வேண்டும், ஒளியிலே உட்கார்ந்திருக்க வேண்டும். ஒளி என்பது என்ன? சங்கீதங்களின் புஸ்தகம் நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதம் நூத்தி ஐந்து வசனம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமும் ஆயிருக்கிறது. இந்த உலகத்தில் நான் இந்த உலகத்துக்குள்ளே கடந்து போக வேண்டுமானால், எனக்குள்ளே மனசாட்சி உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமானால், என்னுடைய மனசாட்சி எப்பொழுதும் ஷார்ப்பாய் பாவம் செய்யாமல் வாழ வேண்டுமானால், நான் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என் இருதயத்தில் வைத்து வைத்திருக்கிறேன். வேத வசனத்தை நான் உட்கார்ந்து படிக்க வேண்டும். ஐயா, நான் பாவம் செய்வேன், ஆனால் வேதத்தை தொடமாட்டேன், ஆலயத்துக்கு தூக்கிட்டு வருவேன். என்னுடைய சிறிய அம்மாவுடைய மகள், சித்தி மகள் ஒருவள் என்னோட குடும்ப ஜபத்தில் உட்கார்ந்தாள். நான் குடும்ப ஜபத்தில் நான் ஜபம் பண்ணாலே எங்கள் வீட்டில் எல்லாரும் சத்தம் போடுவாங்க, எல்லாம் ஒரு பத்து நிமிஷத்தில் முடியும்பாங்க. நான் எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணுவேன். மிஷினரிக்காக ஜெபம் பண்ணால் முடிச்சுப்பேன்னு அர்த்தம். நான் இங்கே ஜெபம் பண்ணி முடித்த உடனே ஏஞ்சல் அப்படின்னு கூப்பிட்டேன் அவளை. பைபிளை தலைக்குள்ள வச்சுட்டு படுக்கையா, உனக்கு என்ன பயம்? பைபிளை தலையில் வச்சுட்டு படுக்கிறதுனால புண்ணியம் இல்லை. சாது சுந்தர் சிங்னு ஒருத்தர் இருந்தார் பார்த்துக்க. அவர் ட்ரெயினில் பிரயாணம் பண்ணும்போது மந்திரவாதிகள் அவருக்கு விரோதமாக நிறைய சேட்டை பண்ணாங்க. அவரை ஒன்றுமே செய்ய முடியல. உடனே ஒரு மந்திரவாதி சொன்னால், உன்ட்ட ஒரு புஸ்தகம் இருக்கிறது தூர வைனா. அவர் தூர வச்சுட்டு திரும்ப உட்கார்ந்துருந்தார். அவங்க நிறையா மந்திரம் பண்ணாங்க. சாது சுந்தர் சிங் சிரிச்சுட்டே சொன்னாராம், டேய் அந்த வசனம் எல்லாம் அங்கே உள்ளே இருக்குது அப்படின்னாராம். உள்ளே இருக்குன்னாராம். காலில் விழுந்து வணங்கிட்டானுங்க சாது சுந்தர் சிங்கிட்ட அத்தனை சாதுக்களும். ஏன் தெரியுமா? வசனம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வரும். என்ன வெளிச்சத்தை கொண்டு வரும்? நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். நீதிமொழிகளில் வசனம் இருக்கிறது. என்ன? வேதமே வெளிச்சம், கட்டளையே விளக்கு, போத சிக்ஷையே ஜீவ வழி. வேதம் தாங்க வெளிச்சம். இப்போ இந்த வெளிச்சம் எனக்குள்ள இருக்கு. அந்த வெளிச்சம் எனக்குள்ள இருக்கிறதுனால நான் இடறி விழுவதில்லை, தவறி விழுவதில்லை. ஏன்? என் மனசாட்சி அது ஷார்ப்பாக்குகிறது.
என் மனசாட்சியை சார்பாக்குகிறது. இந்த வசனம் இப்படி சொல்லி இருக்கிறது, நான் அதனால் இந்த பாவம் செய்யக்கூடாது என்ற உணர்வை எனக்குள்ள வேதம் தருகிறது. அதுக்கு தான் வேதத்தை படி, வேதத்தை போதகத்தை கேள், வேத போதகத்தை திரும்ப திரும்ப கேள். எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது? என்ன வெளிப்படுத்தல் முதலாம் அதிகாரத்தில் என்ன சொல்லி இருக்கிறது? இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவனும் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள். முதல்ல வாசித்திருக்கணும். அங்க அதுக்கு அதுக்கு விளக்கம் என்ன சொல்லியிருக்குன்னா, முதல்ல வாசித்திருக்கணும். மூன்றாம் வசனத்தை வாசிங்க.
இந்த தீர்க்கதரிசன
இந்த தீர்க்க தரிசன வசனங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவர்களை கை கொள்ளுகிறவர்களும் பாக்கியவான்கள்.
கேட்கிறவர்களும் இதில் எழுதியிருக்கிறவைகளை கைக்கொள்கிறவர்களும் காலம் சமீப.
ஐயா வாசிக்கணும். Read your Bible. முதலாவது வாசிக்கணும். கோபம் வருதா, ஒருத்தர் மேல தப்புன்னு கண்டுபிடிக்கீங்களா, உட்கார்ந்து ரீட் your பைபிளை படிங்க, தெளிவா சொல்லி கொடுத்துரும் என்கிட்ட தப்பு இருக்கா உங்ககிட்ட தப்பு இருக்கான்னு. அதுதான் பைபிள். யாரையுமே பாகபட்சம் பார்க்காம கரெக்டா ஜட்ஜ் பண்றது வேதவசனம். கரெக்டா ஜட்ஜ் பண்றது வேதவசனம். அப்போ இந்த வேத வசனம் தான் எனக்குள்ள ஒளியா இருக்குது. இயேசு ஒளியா இருக்கிறார். எப்படி இந்த ஒளியை பிரகாசிப்பிக்க பண்ணுகிறார்? வசனத்தை எனக்கு தருகிறார். இப்போ இந்த நூத்தி பத்தொன்பதாம் சங்கீதத்தை எடுங்க. தொண்ணூத்தி ஏழு, தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது, நூறு இவ்வளத்தையும் நீங்க படிச்சீங்கன்னா அதுல சொல்லியிருக்கிற வாடை பாருங்க, வாசிக்க பார்ப்போம். பொது வேதத்தில்
நான் எவ்வளவு பிரியமாய்
எவ்வளவு பிரியமாயிருக்கிறேன்.
நாள் முழுவதும் அது என் தியானம்.
என்னது எனக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கு. எது பிரியமா இருக்குன்னு நீங்க வேற ஒன்று நினைச்சிருக்க. படிக்க படிக்க டேஸ்டா இருக்கு. படிக்க படிக்க அது எனக்கு டேஸ்டா இருக்கு. அதனால நாள் முழுவதும் தியானம் பண்ணுகிறேன். தியானம் என்றால் நேற்று வினோலி அக்கா ஒரு வாட்ஸ்அப் எனக்கு அனுப்பி விட்டுருந்தாங்க. ஒரு நல்ல தியானத்துக்கு ஒருத்தர் விளக்கம் அழகா சொன்னார். வேத வசனத்தால் உன் இருதயத்தை நிரப்பி வேத வசனம் எப்படி நிறைவேறுகிறது, எப்படி இது நடந்தது என்று நீ சிந்திப்பாயானால் அதுதான் தியானம். நல்ல ஒரு விளக்கம் அது. வேத வசனம் இருதயத்தில் இல்லாமல் தியானிக்க முடியாது. நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். வேத வசனம் இருதயத்தில் இல்லாமல் தியானிக்க முடியாது. வசனம் இல்லாமல் தியானிக்க முடியாது. அப்போ இன்னைக்கு வசனத்தை வாசித்தாதான் எனக்கு பிரியமே அதுல வரும். கோயிலுக்கு தூக்கிட்டு வர்றதுனால புண்ணியம் இல்லை, அடுத்த ஆளுக்கு பிரசங்கம் பண்றது லேசு. நான் பெருமைக்கு சொல்லலை, நாற்பத்தோரு நாற்பத்தி மூணு வருஷம் இந்த பைபிளை படிக்கேன். ஒரு வருஷத்துக்கு எப்படி ஒரு நேரமாவது படிச்சிருவேன்.
இன்னைக்கு எனக்கு தூக்கி தூர வைக்க முடியல, படிச்சுக்கிட்டே தான் இருக்கிறேன். அதுல என்னையா இருக்கு அப்படி புரிந்து கொள்ளவே முடியல. என்னை நடத்துது, என்னோட பேசுது, அதான் உண்மை. புரியுதா? இப்ப யோசித்து பாருங்க. தொண்ணூத்தி எட்டாம் வசனத்தை வாசிங்க.
நீர் உம்முடைய கற்பனைகளைக் கொண்டு என்னை என்
உம்முடைய கற்பனைகளை கொண்டு என்னை என் சத்துருக்களிலும், முதல்ல அது தியானமாக்குறது.
அதிக ஞானமுள்ளவனாக்குகிறீர்.
ரெண்டாவது பிரச்சனை என்ன? நான் அதில் இருக்கிற கற்பனைகளை அப்படியே தியானிக்கும் போது, கற்பனைகள்லாம் எனக்கு எழுதி கொடுத்தது, கண்டிப்பாக நீ கடைபிடிக்கணும். அதை நீ கடைபிடிச்சியன்னா உனக்கு எத்தனை சத்துரு எழும்பினாலும் சரி, உன் ஞானத்துக்கு முன்னால் அவன் அடங்கிதான் ஆகணும். உன்கிட்ட அறிவு இருக்காது, தேவ பிரசன்னம் இருக்கும். சத்துரு ஒன்றும் பண்ண முடியாது. எத்தனை பண்ணி பார்க்கலாம், அழிஞ்சிருவான் கொஞ்ச நாள்ல. அடுத்த வாசிங்க.
அவைகள் என்றென்றும் என்னுடனே இருக்கிறது.
ஆ
உம்முடைய சாட்சிகள் என் தியானம்.
அடுத்து என்ன சொல்றாரு வேதத்துல? முதல்ல என்ன இருக்கு? கற்பனை. ரெண்டாவது என்ன இருக்கு? விட்னஸ். விட்னஸ், சாட்சிகள். நிறைய பேருடைய சாட்சி இருக்கு. உள்ள பைபிளை படிச்சு பார்த்தீங்கன்னா எஸ்தரை பத்தி எழுதியிருக்கு, என்ன மனாசேயை பத்தி எழுதியிருக்கு, யோசுவாவை பத்தி எழுதியிருக்கு, என்ன விபச்சார ஸ்திரியை பத்தி எழுதியிருக்கு, அநீதி அநீதி நடந்த மக்களை பத்தி எழுதியிருக்கு, கேட்க நாதி இல்லாதவர்களை பத்தி எழுதியிருக்கு. யாருமே பதில் சொல்ல முடியாது, எனக்கு யாருமே கேட்க நாதி இல்லை, அவங்கள பத்தி பைபிள் எழுதியிருக்கு. அவங்களுக்காக நான் வழக்காடுவேன்னு சொன்னாரே, அவர் உயிரோடு தான் இருக்கிறார். அதை தான் சொல்றான், உமது சாட்சிகள் என் தியானமாயிருக்கிறபடியால் எனக்கு போதித்தவர்கள் எல்லாரிலும் அறிவுள்ளவனாய் இருக்கிறேன். எனக்கு இந்த வேதத்தை கற்றுள்ளவன் கூட எனக்கு அறிவு நிறைய இருக்கு. இந்த காரியத்தை எப்படி செயல்படுத்தணும்னு எனக்கு தெரியும். அடுத்த வசனம்.
உம்முடைய கட்டளைகளை
அடுத்து நீங்க பார்க்கணும். முதல்ல கற்பனைன்னு சொன்னாரு, அப்புறம் சாட்சின்னு சொல்றாரு, அப்புறம் என்ன சொல்றாரு? கமாண்ட், கட்டளை. கண்டிப்பா செய்யணும், கண்டிப்பா செய்தாகணும், கட்டளை. ஆ,
முதியோர்களைப் பார்க்கிலும் ஞானமுள்ளவனாய் இருக்கிறேன்.
நான் யாரா இருக்கிறேன்? முதியவர்களை விட, எனக்கு கற்றுக் கொடுத்த வாத்தியாரை விட நான் ஞானம் உள்ளவனா இருக்கிறேன். என்ன நான் சொல்றது புரியுதா? அடுத்த வசனம்.
உம்முடைய வசனத்தை நான் காத்து நடக்கும்படிக்கு சகல பொல்லாத வழிகளுக்கும் என் கால்களை விலக்குகிறேன்.
இதுதான் ரொம்ப முக்கியம். உம்முடைய இந்த வசனத்தின்படி நான் வாழணும்னு நினைக்கும் போது என் கால் பொல்லாத வழிகளுக்கு விலகிறோம். அவர் ஒளியாயிருக்கிறார். அவர் ஒளியாய் என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளி. ஜீவ ஒளின்னா என்ன? நித்திய நித்தியமாய் இயேசு வரப்போகிறார்.
அங்கே சூரியனும் கிடையாது, சந்திரன் கிடையாது, நட்சத்திரமும் கிடையாது. இயேசுவே ஒளியாயிருப்பார். அவர் முன்னால் நம்ம எல்லாரும் உட்கார்ந்து பாட்டு பாடுவோம், மகிமை நிறைந்த பரலோகம். அந்த ஒளிக்கு நம்மை ஆயத்தப்படுத்துவதற்கு பூமியிலே ஒளியாக வந்தார். தன் ஜீவனை சிலுவையிலே கொடுத்து இந்த உலகத்தில் இன்றும் அவர் எங்கே அவரை போய் கூப்பிட்டாலும் மனிதனை இயேசுவே என்று ஒருத்தனை கூப்பிட்டால் அவர் உடனே இன்னொருவனை குறை சொல்லுவது கிடையாது. உடனே அவனை அவனுக்கு உணர்த்தி, என்னை கூப்பிட்டாயே, ஏன் கூப்பிட்டாய், பயப்படாதே, உன் கூட இருக்கிறேன். ஒரு சின்ன தப்பு உன்கிட்ட இருக்கு, இதை மன்னிப்பு கேப்பியா, நான் உன் கூட வந்துடுவேன், உன் கூடவே இருப்பேன். அந்த ஆண்டவர் இந்த மாதம் முழுதும் நம்மளோட கூட இருக்க விரும்புகிறார். கண்களையும் மூடுவோமா? தலை தாழ்த்துவோம். அன்பின் ஆண்டவரே, நீர் ஒளியாயிருக்கிறீரையா. வேத வசனத்தின் வெளிச்சத்திலே நடத்த விரும்புகிறீர். கலங்கி நிற்கிறோம். எங்கள் சத்துருக்களை விட ஞானமுள்ளவனாய் மாற்றுவீர். போதித்தவர்களை விட அறிவுள்ளவர்களாய் மாற்றுவீர். கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த நல்ல காலையில நன்றி சொல்லுகிறோம். ஒளி உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிறது. நீர் வரும்போது வாருங்கள் என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுகிற அந்த இடத்து வரைக்கும் எங்களை நடத்தப் போகிறீர். ஜீவ ஒளிக்குள்ளே நுழையப் போகிறோம். சந்தோஷமாய் பாடப் போகிறோம். அந்த அனுபவத்துக்கு எங்களை வழி நடத்தும். தொடர்ந்து உம்முடைய பந்தியிலே சேரும்போது எங்களை மறுபடியும் என்னையும் எங்களையும் அர்ப்பணிக்க பலன் தாரும். இந்த மாதம் முழுவதும் உம்முடைய கிருபை எங்களை தாங்கட்டும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.